கறியெல்லாம் கடிச்சு பார்த்தாரு, வேகாததையெல்லாம் சுவையில்லாதெல்லாம் துப்புனாரு. வெந்ததை சுவையானதை கையில பதம் பார்த்து கடிச்சு கடிச்சு எச்சில் படுத்தி வச்சுக்கிட்டாரு. பூக்களை என்ன செய்யறாரு? பறிச்சு முகர்ந்து தூக்கி போடுறாரு. நாற்றம் எடுத்த பூக்கள்லாம் தூக்கி எறிகிறது, நறுமணம் உள்ளதையெல்லாம் எடுத்துக்கொள்வது. அதுபோல அந்த இறைவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு கையில பாத்திரம் இல்லை, வாயிலேயே கொண்டுட்டு போனார். அவர் வந்து tamil நீரெல்லாம் இறைவன் மேல பாடலை, இறைவன் பாட்டுக்கு மயங்கக்கூடியவன். எல்லாரும் தமிழுக்காகவே பொற்காசெல்லாம் கொடுத்தார். ஆனா கண்ணப்பருக்கு மட்டும் உமிழ்நீருக்காகவே கொடுத்தார். ஏன்னு கேட்டா அவர் ஏற்கனவே முக்கண்ணன். 3 கண்ணு இருக்கிறவனுக்கே ஒருத்தன் எக்ஸ்ட்ரா 4வது ஒரு கண்ணு கொடுக்குறான்னா அவன் எவ்வளவு ஒரு பக்த கேடியா இருப்பான். பக்த கோடின்னுலாம் சொல்லக்கூடாது, பக்த கேடி. அதை விட அம்பாளுக்கு.